ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா நாய் பழப்பும்பாங்க பார்த்தீங்களா, அதை விட மோசமாயிடுச்சு என்னோடய பழப்பு. வந்து ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் பர்சனல் வேலையாக கட்டாயமாக வெளியில் போக வேண்டியிருந்ததுனால அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிது. திருவேற்காடு கோவிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இப்போ போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவேற்காடு வந்து இறங்கியாச்சு. சென்னை வெயில் சுத்தமாக தாங்க முடியல, அதுக்கு நாக்பூர் வெயிலே தேவலாம் போல் இருந்தது. பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒரு பாட்டி எனக்கு பச்சை கலர் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுமான்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு பச்சை கலர் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கோவிலை பார்த்து நடைய கட்டியாச்சு. கீரையாக இருக்கட்டும் காய்கறியாக இருக்கட்டும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கடை அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. நிறைய வளையல் கடை, அப்புறம் மண் சட்டி நிறையா இருந்தது. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்ம ஊராக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் கொஞ்சம் பக்கத்துலையாக இருந்தால் கூட நம்ம அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ தூரம் ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி நான் அது மாதிரி நிறையா எடுத்துகிட்டு போயிருக்கேன், நிறையா உடஞ்சும் போயிருக்குது. பீங்கான்லலாம் நிறையா திங்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. பீங்கான் பீங்கானில் வச்சு நம்ம சாப்பிட்றது கூட ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு வழியாக கோவில்கிட்ட நெருங்கியாச்சு. முன்னாடி இருக்கிற சாமியை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக போனோம். அங்கே வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஸோ நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு, ஆனால் அம்மனை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மனை ஃபோட்டோவோ வீடியோவோ என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து வெளியில் இருக்கிற சாமியும் கும்பிட்டாச்சு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருப்பேன். அதுலேருந்து இன்னொரு தடவை போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.